அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள். நெ.து. sundaravadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல் அத்தியாயம் 11 தொடர்ச்சி. அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க buymote e commerce private limited, buymote e shopping, buymote online, buymote application. Buymote application play ஸ்டோர்லையும் app ஸ்டோர்லையும் கிடைக்குது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இனி அலைகளுக்குள் செல்வோம். ஆதிதிராவிடர்கள் திரண்டு வந்து மிரட்டும் வரையில் ஏன் காத்திருக்கணும்? நாமே பார்த்து அழைத்து துணையாக நின்று உதவுவோம். அப்படி செய்தால் பழையபடியே நம் பிள்ளைகள் காலத்திலும் அண்ணன் தம்பிகளைப் போல் ஒற்றுமையாக இருப்பார்கள். மீண்டும் பேச்சு இடைமறிக்கப்பட்டது. என்னப்பா பெரிதாக மிரட்டுகிறாயே? 6-7 ஆண்டுகளாக இடிக்குதாம் மின்னுதாம். இத்தனை காலமாக அது என்ன இடி மழை? ஆதி திராவிடர்கள் திரண்டு வந்து விடுவார்களாம். வந்து விடுவார்களா? நம் தெருவே நடந்தால் அவர்களுக்கு சோறு வந்துடுமா? சோற்றுக்கில்லாத பயல்கள் நம்மை எதிர்ப்பான்கள் என்று நடுங்குகிறாயே, வெளியே காட்டாதே உன் நடுக்கத்தை என்று முத்தாய்ப்பு வைத்தார் ஒருவர். நான் மிரட்டவில்லை, நடந்ததை சொல்லுகிறேன். எங்கேயோ எப்போதோ நடந்ததாக யாரோ சொன்னதை சொல்லவில்லை, இந்த பத்திரிகைகளில் வந்ததையே சொல்லுகிறேன். அங்கே சன்னதி தெருவில் தாழ்த்தப்பட்டவர்கள் நடக்க உரிமை கேட்பதற்கு முன்பே சென்னை பட்டணத்தில் நடந்ததை கேளுங்கள். 1917ஆம் ஆண்டு சென்னை எழும்பூர் ஏரியில் ஆதி திராவிடர்கள் கூட்டம் போட்டார்களாம். சொல்ல முடியாத பெரிய கூட்டமாம். தலைமை தாங்கியவர் MC ராஜா என்பவராம். இரட்டைமலை சீனிவாசன் என்பவர் பேச்சாளராம். 2 பேரும் பட்டணத்தில் பரவலாக தெரிந்த ஆதி திராவிட தலைவர்களாம். அதுபோக நம் ஊருக்கு 4 கல்லில் இருக்கும் அங்கம்பாக்கத்திலிருந்து சென்னைக்கு போன மதுரை பிள்ளை என்பவர் அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்தவர்களில் முக்கியமானவராம். அந்த காற்று நம் ஊருக்கு திரும்பலாம். இப்ப எது நடக்காது? எழும்பூர் ஏரி கூட்டத்தில் என்ன பேசினார்கள்? தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்று பேசினார்கள். டாக்டர் TM Nair என்பவர் நீதி கட்சியை நிறுவிய தலைவர்களில் ஒருவர். அவர் சொன்னாராம், ஆதி திராவிடர்களாகிய நீங்கள் எவ்வளவு வறுமையில் வாடினாலும் பல்லை கடித்துக்கொண்டு உங்கள் பையன்களை படிக்க வைத்து பட்டதாரிகளாக்கி விடுங்கள். உங்கள் இளைஞர்கள் பட்டதாரிகளாகி ரெவென்யூ இன்ஸ்பெக்டர்களாக, போலீஸ் இன்ஸ்பெக்டர்களாக, தாசில்தார்களாக வரட்டும். அப்பதவிகளோடு அவர்கள் எந்த ஐயர் வீட்டில் நுழைந்தாலும், எந்த பெரிய சாதிக்காரன் வீட்டில் நுழைந்தாலும் அவ்வீட்டுக்காரர்களுக்கு நீ வெளியே நில்லென்று சொல்லும் துணிவு வராது. நீங்கள் படித்து பட்டம் பெற்று அரசின் பதவிகளில் நிரம்பினால் மட்டுமே தீண்டாமை ஒழியும். வாயை வயிற்றை கட்டியாவது படிக்க வைத்து விடுங்கள். படித்த ஆதிதிராவிடர்கள் எல்லோருக்கும் ஆங்கிலேய ஆட்சி வேலை கொடுக்கும். எனவே படிப்பு படிப்பு என்று கருத்தாய் இருங்கள் என்று முழங்கினாராம்.
பிட்டி தியாகராய செட்டியார் பட்டம் பெற்ற மாதிரி, டாக்டர் TM Nair பட்டம் பெற்றது மாதிரி, டாக்டர் சி நடேச முதலியார் பட்டம் பெற்றது மாதிரி, ஏ ராமசாமி முதலியார் மாதிரி, ஏன் நம்ம செய்யூர் முத்தையா முதலியார், மன்னூர் கிருஷ்ணசாமி ரெட்டியார் பட்டம் பெற்றது மாதிரி ஆதிதிராவிட இளைஞர்களும் பெறலாம் என்று அந்த கூட்டத்தில் பேசினார்களாம் என்றார் என் தந்தை. பேச்சுத்தானே, குடிப்பதை விட்டுவிட்டு பணத்தை மீத்து வைத்து படிக்க வைக்கட்டும், அப்புறம் பேசலாம் என்றார் ஒருவர். என் தந்தை பேச்சை தொடர்ந்தார். நீண்ட காலமாக ஆதிதிராவிடர்களை அழுத்தி வைத்திருந்தோம், அழுத்தி வருகிறோம். இப்ப அவர்களுக்கு நல்ல காலம் வந்துவிட்டது. திராவிடனில் வந்ததை சொல்லுகிறேன். 30-35 ஆண்டுகளுக்கு முன்பே தாழ்த்தப்பட்டவர்களின் பாதுகாப்பிற்காக பறையன் என்னும் பெயரில் பத்திரிகையை தொடங்கிவிட்டார்கள். அதன் வழியாக விழிப்பை உண்டாக்கினார்கள். அதனால் நமக்கு அருகில் இருக்கும் மலையாங்குளத்தில் ஆதி திராவிடர்களுக்குத்தான் ஆரம்ப பள்ளிக்கூடம் திறக்க முதலில் உத்தரவாயிற்று. அதை பார்த்து பதறிப்போய் சாதி இந்துக்களுக்கும் பள்ளிக்கூடம் வேண்டுமென்று அந்த ஊரார் பின்னால் தான் கேட்கத் தொடங்கினார்கள். எது எப்படியானாலும் ஆண் பெண் இரண்டு சாதியை தவிர வேறு சாதி இல்லை என்பதே சரி. தாழ்த்தப்பட்டோர் இழந்த மனிதத்தன்மைக்காக போராட வரிந்து கட்டுவதற்கு முன் நாமே அதிலுள்ள நீதியை உணர்ந்து பாதி வழி சென்று வரவேற்கிறதே சரி. 7 ஆண்டுகளுக்கு முன்னே பட்டணத்திலே யாரோ ஒரு நாயர் முழங்கினால் என்ன, அது காட்டுக்கூச்சலே என்று எல்லோரும் சும்மா இருந்தார்கள். அந்த முழக்கம் எப்படி வேலை செய்தது பார்த்தீர்களா? வக்கீல் பட்டம் பெற்ற தாழ்த்தப்பட்டோர் சிலர் திருவாங்கூரைச் சேர்ந்த வைக்கம் என்னும் ஊரில் கோயில் தெருவில் நடக்கும் உரிமை கேட்டார்கள். அந்த தெருவில் தான் கோர்ட்டு கச்சேரி இருந்தது. அத்தெருவில் நடக்கக்கூடாதென்றால் அந்த கச்சேரிக்கு சென்று வழக்காட முடியாது. அதாவது படிப்பை வைத்து தொழில் நடத்த முடியாது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.